கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் முடிவடையல. இனி வரும் நாட்கள் தான் ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. மீண்டுமாக பெரும்பாலான மாவட்டத்தில் மிதமான மழையும் கனமழையுமாக நம்ம எதிர்பார்க்க போகிறோம். ஆனால் எந்த நேரத்தில் மழை வரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் தெரிஞ்சுக்கோங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணலையோ சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்த தேதிகளில் மழை வரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் மீண்டுமாக பரவலாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் வெளுத்து வாங்க போகுது. அதில் சில மாவட்டத்தில் மிக கனமழை கூட எதிர்பார்க்க முடியும். எதனால இந்த மழை பொழிவுகள் எல்லாமே நமக்கு பதிவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாடை விட இன்னும் தீவிரமான மழை பொழிவு மற்ற மாநிலங்களிலும் பெய்து கொண்டிருக்கு. இங்கேயும் நமக்கு ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட ஒரு 10 முதல் 12 மாவட்டங்களில் மழை பெய்கிறத பார்க்கிறோம். அதற்கு முன்பதாக வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சி, அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தெற்கு ஒரிசா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. ஏன்னா இதை பத்தி நம்ம கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக நம்ம சொல்லியிருந்தோம். ஆகவே இந்த காற்று சுழற்சியின் காரணமாக தமிழகத்திற்கு அதிக மழை கிடைக்குமா அப்படின்னா அதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். இந்த காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் எங்க இருக்கு அப்படிங்கிறத இப்போதான் நம்ம சொன்னோம். தெற்கு ஒரிசா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல ஒரு வளிமண்டல சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. அப்போ தெற்கு ஒரிசாக்கு அருகே நிலவும் போது அந்த பகுதிகளுக்கு அதிக மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா கிடைக்கும். அப்போ ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள்ல நல்ல ஒரு மழை பொழிவு பொறுத்தவரை தீவிரமா இருக்கு. அப்போ தமிழ்நாட்டுல மழை கிடையாதாங்க அப்படின்னா நமக்கு தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ஜூலை இறுதி வரைக்கும் இருக்கு. ஆனா குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்ல மட்டும்தான் மழை கிடைக்கும். எல்லா மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாகாது. அப்போ ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்ல மட்டுமே மழை பொழிவு காத்திருக்கும். அது நம்ம தினந்தோறும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் எந்தெந்த மாவட்டத்துல எப்பொழுது மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். சரி, அப்போ எப்போதான் பெரும்பாலான மாவட்டத்துல மழை பொழிவு இருக்கும் அப்படின்னா தேதிகள் குறித்து கொள்ளுங்க. ஜூலை 26ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை தீவிரம் அடைய வாய்ப்பு. அப்போ ஜூலை 26ஆம் தேதியில தொடங்கி 29ஆம் தேதி வரை ஒரு 3 முதல் 4 நாட்களுக்கு நிறைய மாவட்டத்துல மிதமான மழையும் சில மாவட்டங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கும். அப்போ நிறைய பகுதிகளில் பரவலாக மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ ஜூலை 26க்கு முன்னாடி மழையே பெய்யாதாங்க அப்படின்னா மழை வரும். பகுதியாக மிதமான மழை மட்டும் இரவு நேரத்துல பதிவாகிட்டு போகும். உதாரணமா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இரவு நேரத்துல பகுதியாக மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரிதான் டெல்டா மாவட்டங்களும் இரவு நேரங்களில் ஒரு சில மாவட்டங்களில் ஆங்காங்கே விட்டு விட்டு பகுதியாக ஜூலை 25 வரைக்கும் பகுதியாக மழை பொழிவுகள் ஒதுக்கி பதிவாகும். ஒரு மிதமான மழை மற்றும் லேசான மழையாக காணப்படும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு தொடர் கனமழை பொறுத்தவரை நீடிக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு. மலைப்பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், மற்ற இடங்களில் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே விட்டு விட்டு பதிவாகக்கூடும். ஆகவே எந்தெந்த பகுதிகளில் கனமழை பெய்யும் அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக தொடர் கனமழை பொறுத்தவரை நீடிக்கும். நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு ஜூலை இறுதி வரைக்கும் கனமழை தொடர்ந்து நீடிக்க போகுது. சில இடங்கள்ல மாலை நேரங்கள், சில இடங்கள்ல இரவு நேரங்களிலும் கனமழையானது வெளுத்து வாங்கும். சரி, மற்ற மாவட்டங்கள் பற்றி இப்போ கொஞ்சம் பார்த்துடலாம். ஏன்னா மற்ற மாவட்டங்களிலும் எப்பொழுது கனமழை வரும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வோம். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள். வட தமிழக கடலோரங்கள் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் இரவு நேரத்தில் இந்த வட தமிழக கடலோர பகுதிகளில் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் மிதமான மழை பொழிவு பதிவாக வாய்ப்பு. காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான வெயில் காணப்படுமே தவிர மழையை நம்மளால எதிர்பார்க்க முடியாது. சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், பெரிதளவில் மழை இருக்காது. இரவு நேரங்களில் தரைக்காற்று கணிசமாக பலமாக வீச வாய்ப்பு இருக்கு. காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்தவரை 30 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் சில இடத்துல தரைக்காற்றுடன் கூடிய மிதமான மழை பொழிவு சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர பகுதிகளில் பதிவாகும். அதே மாதிரி உள் மாவட்டத்திலும் ஒரு சில பகுதிகளில் தரைக்காற்று பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே சில இடங்களில் சற்று பலமாக வரும் நாட்களிலும் வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களிலும் மழை பதிவாகும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி பொதுவாக வானம் மேகமூட்டமாக இருக்கும். பகுதியாக இரவு நேரத்தில் மிதமான மழை பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பகுதியாக பரவலாக மிதமான மழை பெய்தாலும், இப்போ முன்னாடி சொன்னோம் இல்லையா எந்த தேதியிலிருந்து மழை தீவிரமாகுதுன்னு, ஜூலை 26ஆம் தேதியிலிருந்து வட தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது மறுபடியும் பெய்ய ஆரம்பிக்கும். அதனால ஜூலை 26லேருந்து 29 வரைக்கும் கொஞ்சம் தயாராகிக்கோங்க. மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரங்களிலும் அறிவிக்கப்பட்ட தேதிகளில் சற்றே மழை தீவிரம் கொஞ்சம் அதிகரிக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு பகுதியாக மிதமான மழையானது பதிவாகக்கூடும். அடுத்ததாக டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் மழை பொழிவு பற்றி நம்ம பார்ப்போம். டெல்டா மாவட்டங்களில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறையில் மாலை நேரங்களுக்கு பிறகு சில இடத்துல மிதமான மழை பதிவாகும்.
ஒரு சில பகுதிகளில் அதிகாலை நேரங்களிலும் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை சாரல் மழை மற்றும் மிதமான மழையாக சில நேரங்கள் எதிர்பாருங்க. தென் மாவட்டங்களிலும் அதே மாதிரி தான். காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், அதன் பிறகு பகுதியாக மழை பதிவாகக்கூடும். ஏற்கனவே திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் 3 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. வரும் நாட்களிலும் தென் மாவட்டங்களில் பரவலாக மழை நீடிக்கும். ஏற்கனவே சொன்னதுதான். குறிப்பாக விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலியில மிதமானதிலிருந்து கனமழையும், மதுரை, திண்டுக்கல்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜூலை 26லேருந்து நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சிடும். சிவகங்கை, ராமநாதபுரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாக மிதமான மழை பொழிவு கிடைக்கும். அதுக்கப்புறம் புதுக்கோட்டை உள்ளிட்ட இந்த டெல்டா பகுதிகள் முழுவதுமாக அவ்வப்போது லேசான மழை மற்றும் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். அப்போது தென் மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல கனமழை கொஞ்சம் தீவிரமாகும் அப்படின்னா அது ஜூலை 26லேருந்து சற்று கணிசமாக மழை வாய்ப்புகள் தென் மாவட்டத்தில் நிறைய பகுதிகளில் அதிகரிக்கக்கூடும். அது வரைக்கும் பகுதியாகவே மழை பொழிவானது காணப்படும். தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை வரும் நாட்களில் அதிகமாகவே இருக்கு. எந்தெந்த மாநிலங்களில் அதி கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். கேரளா மாநிலங்கள் மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது வரும் நாட்களில். கர்நாடகாவினுடைய கடலோர பகுதி மட்டும் மிக கனமழையாக இருக்கும். உள் கர்நாடகா பகுதிகளில் ஓரளவுக்கு வானம் மேகமூட்டமும் மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே வரும் நாட்கள் இருக்கும். பெரிதளவில் அதி கனமழை உள் கர்நாடகாவில் இருக்காது. கடலோர பகுதிகளுக்கு மட்டும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவாக பதிவாகும். மகாராஷ்டிரா மாநிலத்தில் மாநிலம் முழுவதுமாகவே கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் மாநிலம் முழுவதுமாகவே கனமழை தீவிரமாக இருக்கும். வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசா பகுதிகள், வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசா பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு தீவிரமடையும். சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களிலும் கடுமையான கனமழை தீவிரமாகும். அதி கனமழை எச்சரிக்கை இங்கெல்லாம் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜூலை இறுதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். அதனால் அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் மிதமான மழை மற்றும் கனமழையாக தமிழ்நாட்டில் எதிர்பாருங்க. சில மாவட்டத்தில் தரை காற்றும் சற்று பலமாக வீசக்கூடும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.